உயிர்களும் இன்புற்று வாழ்க. வஞ்சமனத்தான் படிரொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. மன ஒழுக்கம் பேணாதவர்களை பார்த்து உடலிலுள்ள இந்த ஐந்து பூதங்களும் ஏளனமாய் சிரிக்குமாம். நெஞ்சில் மன ஒழுக்கமின்றி வஞ்சக எண்ணங்களோடு வாழ்பவன் வெளியில் எத்தனை கவனமாக தன் உடலை பாதுகாத்தாலும் அழகுபடுத்தி கொண்டாலும் வேடமிட்டு கொண்டாலும் அவற்றால் எல்லளவும் பயன் விளையாது. உள்ளே உள்ள பஞ்சபூதங்களும் அவனை கண்டு எள்ளி நகையாடி வீழ்த்திவிடும். அழுக்கற தினம் குளித்தும் அழுக்காறாத மாந்தர்காள் அழுக்கு இருந்தது எவ்விடம், அழுக்கு இல்லாதது எவ்விடம்? அழுக்கு இருக்கும் அவ்விடத்தில் அழுக்கற வல்லீரல் அழுக்கில்லாத ஜோதியை அணுகி வாழலாகுமே என்பார் சிவவாக்கியர் என்ற சித்தர். அழுக்கு இருக்கும் அவ்விடம் எது என்ற கேள்விக்கு ஒரே பதில் மனம். மன ஒழுக்கமின்மை, அதாவது எண்ணக்கூடாததை எண்ணல், போராமை, அளவுக்கு மிஞ்சிய பேராசை, கிடைக்காத பொருள் மேல் கோபம், ஆத்திரம் உள்ளிட்ட அத்தனையும் மன ஒழுங்கை சிதப்பவை. மன ஒழுங்கு கெட்டால் அது உடல் ஒழுங்கை கெடுத்து உயிர் ஒழுங்கையும் அது கெடுத்துவிடும். மன அழுக்கை நீக்கியவருக்கு உடல் நோயும் கிடையாது, மனநோயும் கிடையாது, உயிர் நோயும் கிடையாது. மன ஒழுக்கத்தை யார் யாரெல்லாம் பின்பற்றார்களோ அவர்களுக்கு உடல் ஒழுக்கமும் கட்டுக்குள் வரும், உயிர் ஒழுக்கமும் கட்டுக்குள் வரும். இந்த ரகசியத்தை தான் எம்பெருமான் திருவள்ளுவர் மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகுல நீர பெற என்கிறார். மன அழுக்கை கழுவும் மார்க்கங்களை பின்பற்றுவோம், பஞ்சபூதங்களின் ஒத்திசைவை பெறுவோம், நலமுடன் வளமுடன் பாரிதனில் மகிழ்ச்சியுடன் வாழ்வாங்கு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.